Dream eleven நிறுவனத்துக்கும் இந்திய கிரிக்கெட் வாரியத்துக்கும் இடையிலான ஸ்பான்சர்ஷிப் டீல் அப்படிங்கிறது முடிவுக்கு வரப்போகுது. இதுக்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டையும் வெளியிட்டுட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல வெளியான ஆன்லைன் பெட்டிங் கேம்ஸுக்கு எதிரான ஒரு மசோதா இந்திய நாடாளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்டது. இதனால ஆன்லைன் பெட்டிங் கேம்ஸ் நடத்துற நிறுவனங்கள் எல்லாமே கடுமையான பாதிப்பை சந்திச்சாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இதன் ஒரு தொடர்ச்சியா தான் பிசிசிஐக்கும் dream eleven நிறுவனத்துக்கும் இருந்த இந்த ஸ்பான்சர்ஷிப் அப்படிங்கிறது பிரேக் ஆயிருக்கு. இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். பிசிசிஐயோட இப்போதைய டைட்டில் ஸ்பான்சராகவும் அவங்களோட ஜெர்சில ஒரு முக்கியமான ஸ்பான்சராகவும் இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா dream eleven நிறுவனம் தான். இந்த dream eleven நிறுவனத்துக்கும் பிசிசிஐக்குமான ஸ்பான்சர்ஷிப் அப்படிங்கிறது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கையெழுத்தானது. இருபத்தி மூணுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், அதாவது மூணு வருஷம் இந்த ஸ்பான்சர்ஷிப் கண்டினியூ ஆகும் அப்படின்னு தான் அந்த அக்ரிமெண்ட்ல போட்டிருந்தாங்க. இதுக்கான பணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு முன்னூத்தி ஐம்பத்தெட்டு கோடி ரூபாய் அளவுக்கு இந்த ஸ்பான்சர்ஷிப்புக்கான பணம் அப்படிங்கிறது இருந்திருக்குன்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம dream eleven நிறுவனம் அவங்களோட பேரண்டல் கம்பெனியான ட்ரீம் ஸ்போர்ட்ஸ் கூட சேர்ந்து அதிகமான அளவுல மார்க்கெட்டிங், அட்வர்டைசிங் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. அந்த அமௌண்ட் மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமா இந்த ஆன்லைன் பெட்டிங் இண்டஸ்ட்ரியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஐயாயிரம் கோடிக்கும் மேல வருஷத்துக்கு அவங்களோட மார்க்கெட்டிங்காகவே ஸ்பெண்ட் பண்றாங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறாங்க. இந்த சூழ்நிலையில தான் dream eleven நிறுவனத்துக்கும் பிசிசிஐக்கும் நடுவுல இந்த ஜெர்சி ஸ்பான்சர்ஷிப் அப்படிங்கிறத இனிமேல் கண்டினியூ பண்ண முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. சோ இந்த மூணு வருஷத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஆறு இந்த காலகட்டத்துல பிசிசிஐயோட ப்ராமினன்ட் ஸ்பான்சரா இவங்க தான் இருந்திருக்காங்க, டைட்டில் ஸ்பான்சராவும் இவங்க தான் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது சடனா இவங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப்பை கேன்சல் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு பிசிசிஐயும் தள்ளப்படுறாங்க. அப்படி இருக்கும்போது வேற ஒரு டைட்டில் ஸ்பான்சரை உடனடியாக கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் பிசிசிஐக்கும் ஏற்படுது. அதுலயும் குறிப்பா இன்னும் சில காலங்கள்ல ஏசியா கப் நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது அவங்களோட ஒரு டைட்டில் ஸ்பான்சரோட இப்போ ஒரு பிரேக் ஏற்படுது. இனிமேல் புதிய ஸ்பான்சரை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது பிசிசிஐக்கு ஒரு சேலஞ்சா தான் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. பொதுவாகவே பிசிசிஐயோட இந்த ஜெர்சி ஸ்பான்சர்ஷிப் ஸ்லாட் அப்படிங்கிறது ரொம்ப பிரீமியமான ஒரு ஸ்பான்சர்ஷிப் அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு ஹை வேல்யூ ப்ராப்பர்ட்டியா தான் எல்லா நிறுவனங்களுமே கன்சிடர் பண்ணிட்டு வராங்க. அப்படி இருக்கும்போது புது ஸ்பான்சரை கண்டுபிடிக்கிறது இந்திய அணிக்கு அவ்வளோ பெரிய சவாலெல்லாம் இருக்காது. அந்த அளவுக்கு வேல்யூ இருக்கு அப்படின்னா நிறைய பேர் கம்பீட் பண்ணுவாங்க, திரும்பி வந்து அவங்களோட ஸ்பான்சர்ஷிப்பை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா சமூக வலைதளங்கள் எல்லாம் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, பிசிசிஐயோட ஸ்பான்சர்ஷிப் அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்ல, யாரெல்லாம் அங்க டைட்டில் ஸ்பான்சரா வராங்களோ அவங்க பெரிய பெரிய நெருக்கடிகளை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டா பைஜூஸ் வந்து டைட்டில் ஸ்பான்சரா இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் அவங்க கடுமையான நிதி நெருக்கடிகளை சந்திச்சாங்க, அரசாங்கத்தோட ரேடாருக்குள்ளேயும் வந்தாங்க. சோ அவங்க மேல நிறைய நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டது, அதை நம்ம பார்த்தோம். அதுக்கு முன்னாடி டைட்டில் ஸ்பான்சரா இருந்த சஹாராவும் இதே மாதிரியான நெருக்கடிக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ dream eleven நிறுவனத்துக்கும் இதே மாதிரியான ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா பிசிசிஐயோட டைட்டில் ஸ்பான்சரா ஆனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஒரு நெகட்டிவா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேலியா சமூக வலைதளங்கள் எல்லாம் எல்லாரும் பதிவிட்டு இருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் மூணு ஆண்டுகள் இருக்க வேண்டிய இந்த ஸ்பான்சர்ஷிப் அப்படிங்கிறது ஆன்லைன் கேமுக்கு எதிரான பில் பாஸ் ஆனதுனால சடனா பிரேக் ஆயிருச்சு அப்படிங்கறத தெரிஞ்சுக்க முடியுது.